Group 2 answer key பார்ப்போமா? குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடை தொடரில் குமரி எனும் மூலிகை கற்றாழை, ஆப்ஷன் டி. அடுத்தது அன்னை முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை, மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், பண்டித ரமாபாய் சமூக தன்னார்வலர், மலாலா பெண் கல்வி, ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, tamil இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் இவ்வூருக்கு பொருந்தும். சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யார்? Option C Muthuramalinganar. அடுத்த கேள்வி, வஞ்சி துணைக்குரிய சீரமைப்பு. இதற்கு சரியான விடை தேமாங்கனி புளிமாங்காய், அதாவது கனிமுன் நிறை, இதுதான் சரியான விடை. இது ஒன்றிய வஞ்சித்தலை. அடுத்த கேள்வி, சொல்லின் வகையை கண்டறிக. வெண்மை வண்ண பண்பு பெயர், ஆப்ஷன் சி. அடுத்தது வஞ்சி விருத்தம் என்பது சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டுமே வருவது, ஆப்ஷன் பி. இதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி 108, புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் எது? முதுமொழி காஞ்சி. அடுத்த கேள்வி 109, வெண்குடை இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. அடுத்த கேள்வி, திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் நல்லாதனார். அடுத்த கேள்வி 111, சிருங்கிபெரம் நகரில் வாழும் தலைவன் யார்? குகன். அடுத்த கேள்வி, அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? ராமன், option B.